ஆகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் இவ்வளவு பிறவிகள் எடுத்து மனித பிறவியை தந்து இறைவனை அடைய வழிகாட்டின அகத்திய பெருமானுக்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழும் சித்தர் எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. ஜீவசமாதி ஜீவசமாதியாக ஓடி ஓடி இவர் இருக்க காலத்தில் நம்ம இருந்திருக்க மாட்டோமா அப்படியெல்லாம் தோணும். ஆனால் எங்களுக்கு வாழும் சித்தரை தேடினதுக்கு நிறைவாக காமிச்சு தந்த அகத்திய பெருமானுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். போகும் இடத்துலெல்லாம் சிறு கோயில்கள் சிறு தெய்வங்கள் அந்த ஆடுதல் முறைகளை எல்லாம் காணும்போது நான் நினைப்பேன், சிவபெருமான் எங்கே பேசுவாங்க, மகாவிஷ்ணு எங்கே பேசுவாங்க, முருகப்பெருமான்லாம் பேசுவாங்களா, அப்படி நடக்குமா, அதெல்லாம் எங்கே நடக்க போகுது அப்படியெல்லாம் நினச்சேன். ஆனால் அதுக்கும் நடக்கும் அப்படிங்கிறத என் வாழ்க்கையில் காண செஞ்சாங்க. இப்படியெல்லாம் நினைக்கிறதையெல்லாம் கிடைக்கக்கூடிய இடமா இந்த சிவசபை இருக்கும்போது என்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் நான் வரணும் அப்படிங்கிற இதில் தான் நான் வந்துக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் நிறைய செய்கிறாங்க, கிளை சபை அமைக்கிறாங்க, நம்ம எதுவுமே செய்யலை. ஏதோ எனக்கு நாலேஜுக்கு எட்டின மாதிரி நான் செய்கிறேன். அது அவ்வளவு நன்றிகளையெல்லாம் தெரிவிக்க முடியாமல் எனக்கு சரளமாக உங்களை மாதிரியெல்லாம் பேச வரணும்னு ஆசை, ஆனால் பேச வராது. ஆனாலும் அதை சொல்ல முடியலை. ஆனால் ஏன்னா ஒரு குவளையை தந்ததுக்கு நீங்கள் எனக்கு நன்றியை சொன்னீங்க. ஆனால் இதுக்கெல்லாம் நான் எப்படி நன்றி சொல்லுவேன்? உங்களுடைய திருப்பாதத்தை வணங்கி என்னுடைய கோடான கோடி நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் என்னுடைய இறை தெய்வங்களையெல்லாம் காண தந்த ஒரு அற்புத கொடைக்கும் நன்றி சொல்லி சிறந்தாழ்ந்து நிற்கிறேன் ஐயா.
இந்த சொல்லுதைகள்லாம் சொல்ல தெரியாதுன்ட்டு இந்த சொல்லுதைகள்லாம் அப்பவுமே உங்களுக்கு நூல் வரப்போய் தான் இவ்வளோ தங்கு தடை இல்லாமல் பேச முடியும்.
அடுக்கடுக்கான அடுக்கடுக்கான தமிழ் வார்த்தைகள், ஆற்றல் கொண்டு அற்புதமான தமிழ் வார்த்தைகள் கலந்து அகத்தியனே அகத்தியனே வியப்புறும் வண்ணம் உரையாடிவிட்டு எமக்கு ஒன்றும் பேசத் தெரியாது என்று கூறுவது ஒரு சரணாகதி நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். வாழ்த்தொழிகளை எல்லாம் சமர்ப்பணம் செய்து தன்னை வாழ்த்துகின்ற வாழ்த்தொழிகளை எல்லாம் சிவத்திற்கு சமர்ப்பணம் செய்து அற்புதமாக அவர் பாதம் தொட்டு வணங்கி அவரை சரணடைந்து அவர் திருவடியில் அமிழ்ந்திருக்க வேண்டும் என்று அற்புதமாக சபை நாடி வந்து ஏற்றமுடன் நெல்லையப்பன் காந்திமதியினுடைய அற்புதமான அத்தலமதில் இருந்து சபை நாடி வந்து சபையோர்கள் இச்சபைதனில் அமர்ந்திருக்கின்றார்கள், சான்றோர்கள் ஆன்றோர்கள் என்றுணர்ந்து உம்மோடு இணைந்தவர்களை சபை அழைத்து வந்து அவர்களுக்குள்ளும் இறை சபை பற்றிய அற்புதமான நிலைகளையும் இறையாற்றல் பற்றிய அற்புத தத்துவங்களையும் உரையாற்றும் ஆசிகளை கேட்கப் பெற்று வழிநடத்துகின்ற அந்நிலை உயர்நிலை என்று அகத்தியன் உமக்கு நல்லாசி வழங்குகின்றோம்.
நீர் உரைத்தாய் சிவபெருமான் திருமுருகப் பெருமான் அகத்தியரெல்லாம் உரையாற்றுவார்களா என்று. காலகட்டாயம் வந்து அமைந்து விட்டது கலியுகமதில். அத்துணை இறைகளும் வந்து உரையாற்ற வேண்டிய கால கட்டாயம் அமைந்து விட்டது. இறைவனெல்லாம் வந்து உரையாடிய பொழுதும் இது இறைவன் தானா, இது சிவமா, திருமுருகனா, எவ்வாறு ஒரு மனித உருவத்தில் திருமுருகன் உரையாற்றுவான் என்று உரைப்பார்கள். நீர் உரைத்தவாறு சிறு தெய்வங்களை வைத்து ஆடல் கொண்டு அவர்களுக்குள் ஆற்றல் கொண்டு ஒரு நிமிடம் இரு நிமிடம் ஒரு அரை மணி நேரம் அவர்கள் கூறுகின்ற அத்தகைய வார்த்தைகளையே இறை வார்த்தையாய் எண்ணி சரணடைகின்ற பொழுது இறைவனே வந்து ஆற்றல் கொண்டு சபை அமைத்து சபைக்கு ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் நூல் கொடுத்து நூலிலிருந்து இறை உரையாடுவதில் சந்தேகம் என்ன, சலனம் என்ன இக்கலியுகமதில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நிச்சயமாய் உரையாடுபவன் அகத்தியனே என்று நல் நம்பிக்கை நிலையோடு காண்பவர்களுக்கு யான் அகத்தியன் என்று உரைக்கின்றோம். அடி ஆழ்நிலை மனதில் இருக்கக்கூடிய நம்பிக்கை ஒன்றே ஒருவனை தான் காண்கின்ற காட்சியை உண்மை என்று உணரச் செய்யும். நல் நம்பிக்கை இல்லையெனில் எத்தகைய காட்சியை கண்டபொழுதும் அக்காட்சிக்குள் சந்தேக நிலை எழும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு ஆற்றல் கொண்டு எப்பணி பிரபஞ்சமகா சபைக்காக சிறு பணி, ஒரு சிறு தானம் சபை நோக்கி வந்து வழங்குகின்ற பொழுது அது பெருமகா நிகழ்வாக அகத்தியன் மட்டுமல்ல, அகத்தியன் உள்ளிட்ட அத்துணை சித்தகணங்களும் தேவகணங்களும் ஏன் சிவபெருமானே அமர்ந்து அச்சிறு கைங்கரியத்தையும் கண்டுகொள்கின்ற சபை இச்சபை என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறே நீர் வழங்கிய அக்குவளைதனை அகத்தியன் அகமகிழ்ந்து அப்பானம் அருந்தி உரைத்த ஆசி உரையாகும் என்று உரைக்கின்றோம். யாம் இது எடுத்துக்காட்டு நிகழ்வு என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எதற்காக இந்நிகழ்வை அகத்தியன் சுட்டிக்காட்டினோம்? இக்கைங்கரியத்தை பிரபஞ்ச மகாசபையில் ஒரு சிறு ஆற்றுகின்ற ஒரு சிறு பணி இருக்கின்றதே, அதற்கு பெருமடங்கான ஆசிகளை வழங்குவதற்கு சித்தர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அப்பணி ஆற்றிவிட்டு இது ஆற்றியது யாம் என்று எண்ணாது ஆற்றியவன் அவனே என்று நினைக்கின்ற பொழுது அத்தகைய ஆசியினுடைய முழு வடிவத்தையும் அவன் பெறுகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு முழு வடிவம் பெற்ற சீடராக சபை நோக்கி வருவதே, சபை நாடி வந்து அமர்ந்து சரணாகதியோடு நீர் அமர்ந்த தலத்திலிருந்து இறை சபை பற்றிய உரையாடல்களை உரையாடி சீடர்களை கொண்டு வந்து சேர்ப்பதே பெரும் பணி என்றும் கிளைச்சபை அமைத்தே ஆக வேண்டும், கிளைச்சபைகள் அமைப்பது என்பது பெருமகா பணி, இப்பிரபஞ்ச மகாசபையின் கட்டளை என்று நீர் உள்ளூர நினைக்க வேண்டாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
கிளைச்சபை அமைவது என்பது பிரபஞ்ச மகாசபையிலிருந்து ஆற்றலாய் எம் மானிடனும் கிளைச்சபை அமைக்கவில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். கிளைச்சபையின் ஆசானாக அமர்ந்திருப்பவன் கிளைச்சபை அமைக்கவில்லை, கிளைச்சபை அமைப்பவன் இவன் என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவன் நினைத்தால், அவன் கைகாட்டினால், கண்காட்டினால் மட்டுமே கிளைச்சபை அமைக்க முடியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு கிளைச்சபை அமைக்கா சீடர்கள் யாவரும் பிரபஞ்ச மகாசபையின் சீடர்கள் அல்ல என்று அகத்தியன் உரைக்கவில்லை. யாவரும் முதன்மை சீடர்கள், அனைவருடைய இல்லங்களும் இல் சபை என்று அகத்தியன் யாம் பாராட்டுகின்றோம். அனைவருடைய இல்லங்களும் இல் சபையே, ஒவ்வொருவனும் சபை, சபையின் அங்கம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒவ்வொருவர் சரீரத்திற்குள்ளும் சபை அமர்ந்திருக்கின்றது, அவன் அமர்ந்த தலமெல்லாம் இல் சபை கிளை சபைகளே என்று அகத்தியன் உரைக்கின்றான். அற்புதமாக அக்காலகட்டங்கள் வருகின்ற பொழுது உமது இயல்பு நிலை இகலோக பணிகள் எல்லாம் நிறைவுறுகின்ற பொழுது ஆற்றலாய் சபை நோக்கி வந்து ஆற்றுகின்ற பணி இருக்கின்றது. இது அத்துணை கிளை சபைகளுக்கும் மேலான ஒரு இறை சேவை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஆற்றல் கொண்டு அப்பணிதனை எப்பணிதனையும் சிவப்பணியாய் ஏற்று நடத்துகின்ற உமக்கு யாம் அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி உம் பணி தொடர்க, உமது சபை பற்றிய அற்புதமான உரையாடல் பறைசாற்று நிலை தொடர்க, உமது வாரிசுகள் உமை நாடி வருகின்ற உறவாளர்கள் யாவரும் உம் ஆற்றலின் மூலம் ஆசி பெற்று, உம் ஆற்றலின் மூலம் ஆசி பெற்று உமை வணங்கும் காலம் வருகின்றதே, அது பெரும் மகா கிளை சபை அமைத்ததன் நிலை என்று அகத்தியன் உரைத்து அற்புதமான நல்லாசிகள் வழங்கி அத்துணை நிலைகளுக்குள்ளிருந்தும் இகலோக நிலைகளுக்குள்ளெல்லாம் இருந்து இடர் இன்னல்களுக்குள்ளெல்லாம் இருந்து விடுபட்டு பிரபஞ்ச மகாசபையின் ஆசியோடு இகலோக நிலைகளுக்குள் உழன்ற பொழுதும் இறைநிலையாய் அந்நிலைகளை எல்லாம் கண்டு வரும் உமக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். யாம்.
போதுமா?